அதுதான் இந்த பில்டிங்கில் இருக்கிறதுலேயே ரொம்ப காஸ்ட்லி எயிட்டி குரோர்ஸ் அதை உன்னால் வாங்க முடியும்னு நினைக்கிறியா என்று ஏளனமாக கேட்டான் தர்ஷினி ஏதோ சொல்ல வர அவளை அமைதியாக இருக்கும்படி கண்ணசைத்தான் ஹரீஷ் நான் தான் முதலே சொன்னல உன்னால் வாங்க முடியாதுன்னு இப்போ ஏன் டைம் வேஸ்ட் முதல்ல முதலே இருந்து கிளம்புறியா என்று வாசல் கதவை காண்பித்தான் நவீன் அவனை பார்த்து சிரித்த ஹரீஷ் நான் வாங்க முடியாதுன்னு எப்போ சொன்னேன் ஹரிஷ் அவனை கண்டுகொள்ளாமல் பாக்கெட்டில் இருந்து பிளாக் கார்டை எடுத்து பக்கத்தில் நின்றிருந்த அந்த ஸ்டாஃப் பெண்ணிடம் நீட்டினான் என்ன பிளாக் கார்டா இது எப்படி உங்ககிட்ட டூப்ளிகேட் தானே அது யாரை ஏமாத்து பார்க்குற என்று சொல்ல அந்த பெண் இப்போது அதை வாங்குவதா வேண்டாமா என்று தெரியாமல் திரு திருவென்று முழித்தாள் இது ஒரிஜினலா இல்லை டூப்ளிகேட்டானு ஸ்வைப் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிருப்போது ஹரிஷ் அசால்ட்டாக சொன்னான் அதற்கு ஏதோ சொல்ல வாய் எடுத்த நவீனின் போன் அடித்தது டிஸ்பிளேவில் தெரிந்த நம்பரை பார்த்தவன் வேகமாக அங்கிருந்து நகர்ந்து சென்று அந்த காலை அட்டன் செய்தான் இப்போது பக்கத்தில் நின்று இருந்த ஸ்டாஃப் பெண்ணிடம் திரும்பிய ஹரீஷ் உங்கள் மேனேஜர் ஃபோன் பேசுகிறதில் பிஸி ஆகிட்டாரு நீங்கள் போய் இதை ஸ்வைப் பண்ணிவிட்டு வாங்க என்றான் எவ்வளோக்கு சார் அந்த பெண் தயங்கிக்கொண்டே கேட்டாள் அதான் உங்கள் மேனேஜர் சொன்னார் எயிட்டி க்ரோர்ஸ்னு அந்த அமௌண்ட்டுக்கு தான் ஹரீஷ் சொல்ல அந்த பெண் நம்ப முடியாமல் அதிர்ச்சியோடு அவனை பார்த்தாள் நான் தான் சொல்கிறேன்ல போய் முதல்ல பில் செட்டில் பண்ணிட்டு வாங்க அதுக்கப்புறம் நம்ம மற்ற ஃபார்மாலிட்டிஸ்லாம் பேசிக்கலாம் ஹரீஷ் சொல்ல அந்த பெண் வேறு வழி இல்லாமல் அங்கிருந்து நகர்ந்தாள் ஹரீஷ் ஏன் முதலில் பில்லை செட்டில் பண்ண நினைத்தான் என்பதை புரிந்து கொண்ட தர்ஷினி கலக்குங்க என்று அவனை பார்த்து உற்சாகமாக சொன்னாள் அவளை பார்த்து சிரித்த ஹரீஷ் நீ முதல்ல சந்திரா முன்னாடி என்னை இந்த சார் பாஸ் எல்லாம் கூப்பிடறது நீ பாட்டு உன்கிட்ட உண்மையை சொல்லும் போதே சொன்ன சந்தனாவுக்கு இப்போதைக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஓவர் ஆக்டிங் பண்ணி என்ன அவகிட்ட மாட்டி விட்டுருப்ப அந்த பப்பாயா மண்டையன் வரான் பாஸ் என்றாள் என்னடா நான் இவ்வளோ சொன்னதுக்கு அப்புறமும் இன்னும் இங்கேயே நினைக்கிட்டு இருக்க உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கோமானலாம் இருக்காதா அந்த நவீன் கேட்க அவன் பேசிய விதத்தை பார்த்து தர்ஷினிக்கே கோபம் வந்தது அப்போது சரியாக அந்த ஸ்டாஃப் பெண் வேகமாக அங்கே ஓடி வந்து சாரி சார் உங்களை வெயிட் பண்ண வச்சதுக்கு ரொம்ப சாரி நீங்கள் கொடுத்த கார்டு வச்சு நான் அமௌண்ட் செட்டில் பண்ணிட்டேன் ரெஜிஸ்ட்ரேஷன் மற்ற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாத்தையுமே ஃபாஸ்ட்டாக அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்கேன் எப்படியும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாம் ரெடி ஆகிடும் சார் இந்நிலிருந்து நீங்கள் தான் அந்த டாப் ஓனர் என்று கூறியவளால் சிரிப்பை கட்டுப்படுத்தவே முடியவில்லை இதனால் நவீனின் முகம் அவமானத்தில் சுருங்கியது நான் சொன்ன மாதிரியே வாங்கிட்டேன் இப்போ அடுத்து என்ன பண்ணலாம் ஹரிஷ் அந்த நவீனை பார்த்து கிண்டலாக கேட்டான் இப்போது அந்த நவீனுக்கு என்ன பதில் சொல்வதென்றே தெரியவில்லை பதட்டமான அவன் சுற்றுமுற்றும் பார்த்தான் ஹரிஷை பற்றி பாட்டியும் திலகாவும் சொன்னதை வைத்து அவன் ஹரிஷை ஒரு விதமாக கெஸ் செய்து வைத்திருந்தான் இப்போது அதற்கு நேர் ஆப்போசிட்டாக நடக்க அவனுக்கு தலையே சுற்றுவது போல் இருந்தது ஒரு மிடில் ஏஜ் நபர் உள்ளே வந்தார் கோட் சூட்டில் அவர் பார்ப்பதற்கு மிகவும் டீசென்டாக இருந்தார் உள்ளே வந்தவர் நேராக நவீனின் முன் போய் நின்றார் ஹலோ மிஸ்டர் நீ இந்த கம்பெனியோட எம்ப்ளாய் இல்லை இன்னிலிருந்து உனக்கு இங்கே வேலை இல்லை ஸோ உன்னோட ஆக்சஸ் பேஜை கழட்டி கொடுத்துரு என்றார் ஜிஎம் சார் நீங்களா நீங்க இங்கே என்ன பண்ணுறீங்க கண்ணன் சார் நீங்க நினைச்சாலும் என்னை இந்த கம்பெனியிலிருந்து தூக்க முடியாது இந்த கம்பெனியோட வைஸ் பிரசிடென்ட் அருணாச்சலம் என்னோட மாமா தான் ஜிஎம் கண்ணன் நவீனை விட ஹையர் போஸ்டிங்கில் இருந்தாலும் லெவலை விட அதனால் அவர் இந்த விஷயத்தில் கவனமாக நடந்து கொள்ள வேண்டியிருந்தது ஆதி அருணாச்சலம் என்ற கேள்வியுடன் ஹரிஷ் கண்ணனை பார்க்க ஆமா அவருதான் என்று பதில் சொன்னார் கண்ணன் சரி நாம போலாம் என்று சொன்ன ஹரிஷ் தர்ஷினியை பார்த்து தலையசைத்துவிட்டு கண்ணனுடன் சேர்ந்து நடந்தார் அவர்களுக்கு பின்னால் நவீன் திமிராக நடந்து போனார் அவனுடைய மாமாவை பற்றி அவனுக்கு நன்றாக தெரியும் கொஞ்ச நேரத்தில் ஆபீஸ் ரூம் கதவை யாரோ வேகமாக திறக்கும் சத்தம் கேட்டது ஏ கண்ணா என்னோட ஆளை வேலையை விட்டு தூக்க உனக்கு எவ்வளோ திமிர் இருக்கணும் ஒரு முரட்டுத்தனமான குரல் கேட்க அருணாச்சலம் உள்ளே வந்தார் அவரை பார்த்ததும் சந்தோஷமாக எழுந்து அவரிடம் ஓடிய நவீன் மாமா இவ்வளோ சீக்கிரம் வருவீங்கன்னு நானே நினைக்கல ரொம்ப தேங்க்ஸ் என்றான் என்னாச்சு மாப்பிள இவன் எதுக்கு உன்னை விட்டு தூக்குறான்னு சொன்னா அருணாச்சலம் கண்ணனை கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் பேசினார் கஸ்டமருங்கிற பேரில் ஒருத்தன் வந்து என்கிட்ட தேவையில்லாமல் வம்பு பண்ணாமாமா அவனை நான் என்னன்னு தான் கேட்டேன் அதுக்குள்ள அந்த ஜியம் வந்து எனக்கு வேலை இல்லைன்னு சொல்றாரு எவன் அது உங்ககிட்டயே வந்து பிரச்சனை பண்ணது அருணாச்சலம் கோபமாக கேட்க நவீன் சோஃபாவில் உட்கார்ந்திருந்த ஹரிஷை கை காட்டினான் ஹரிஷ் உட்கார்ந்திருந்த சோஃபா அந்த ரூமில் ஓரமாக இருக்க அப்படின்னா எல்லா தப்புக்கும் நீதான் காரணமா என்று அதிகாரமாக கேட்டார் ஹரிஷ் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்தான் அது அருணாச்சலத்தின் கோபத்தை அதிகப்படுத்த டேய் உனக்கு அவ்வளோ ஏறி போயிருக்கா நான் கேட்டதுக்கு பதில் கூட சொல்லாம திமுற உட்காந்துருக்க அவ்வளவு பெரிய நீ நான் வந்து உன் வாயை உடைச்சாதான் சரியா இருக்கும் ஆத்திரத்தில் பொங்கியவர் ஹரிஷை நோக்கி நடக்கத் தொடங்கினார் அதற்குள் வேகமாக அருணாச்சலத்தின் முன் வந்த கண்ணன் சார் நீங்க கொஞ்சம் அவசரப்படுறீங்க ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க என்று அவரை தடுத்து நிறுத்தினார் என்ன அவனுக்காக நீ இப்படி பாஞ்சிட்டு வர அப்ப உன்னோட ஆள் தான நீ தான் என் மாப்பிளைக்கு எதிராக இதெல்லாம் பண்ண சொன்னியா அருணாச்சலத்தின் கோபம் கண்ணனின் பக்கம் திரும்பியது இல்ல சார் நீங்க தப்பா புரிஞ்சிட்டு பேசுறீங்க நான் அங்க நடந்த வீடியோ ஃபுட்டேஜை பார்த்தேன் அதில் நவீன் மேலே தான் தப்பு இருக்குன்னு கிளியராக தெரியுது என்று அவர் தொடர்ந்து சொல்ல வர மாமா இவர் போய் சொல்றாரு இவர் தான் திடீர்னு உள்ளே வந்து உனக்கு இங்கே வேலையில்லா கிளம்புன்னு சொல்கிறாரு என் மாப்பிள்ள சொல்றதெல்லாம் உண்மையா இல்லை உன் இடம் என்னங்கிறது மறந்து போச்சா அருணாச்சலம் ஆத்திரம் குறையாமல் கேட்டார் இல்லை சார் நடந்தது என்ன நீங்கள் புரிஞ்சுக்காம என்று மறுபடியும் கண்ணன் ஏதோ சொல்ல முயற்சிக்க நான் கூட நீங்கள் தான் என் மாமான்னு சொன்னேன் அவர் அதை பற்றி கேரே பண்ணிக்கலாம் மாமா அதுலருந்தே அவருக்கு உங்கள் மேலே எந்த மரியாதையும் இல்லைன்னு தெரியுது நீங்களே அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பாருங்க என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே புரியும் எந்த கருமத்தையும் பாக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை நான் என் மாப்பிள்ளையை நம்புறேன் அப்புறம் கண்ணன் என் மருமகனுக்கு இனிமே இங்கே வேலை இல்லைன்னு நீ சொன்ன இப்போ நான் சொல்றேன் இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு இந்த கம்பெனியில இடம் இல்லை நீ வெளியே போலாம் என்றார் அங்கு நடந்த நாடகம் அனைத்தையும் ஒரு வார்த்தை கூட பேசாமல் அமைதியாக கேட்டுக்கொண்டு இருந்தான் ஹரீஷ் கண்ணனின் முகம் சோர்ந்து போனதை பார்த்து நவீன் நக்கலாகச் சிரித்தான் என்ன ஜிஎம் சார் இதைத்தானே நான் அப்ப இருந்தே சொன்னேன் தான் கேட்க மாட்டேன்ட்டீங்க ரோட்ல போற எவனுக்கோ சப்போர்ட் பண்ணி இப்ப பாருங்க உங்க வேலையை இழக்க வேண்டியதாயிடுச்சு நீங்க இங்க வைஸ் அருணாச்சலம் அதுவரை அமைதியாக இருந்த ஹரீஷ் முதல் முறையாக வாயை திறந்தார் ஓ உனக்கு பேசலாம் வருமா நான் ஊமன்ல நினைச்சேன் கிண்டலாக அருணாச்சலம் சொல்லவும் ஏதோ பெரிய ஜோ கேட்டதை போல நவீன் விழுந்து விழுந்து சிரித்தார் என்ன பெரிய இவ மாதிரி கொஸ்டின்லாம் கேக்குற இங்க நான் வச்சதுதான் சட்டம் எதிர்த்து கேள்வி கேட்கலாம் யாருக்கும் உரிமை இல்லை முடிவா என்னதான் சொல்றீங்க ஹரீஷ் புரல் எழுப்ப ரொம்ப சிம்பிள் நீ என் மாப்பிள்ளை காலைல விழுந்து மன்னிப்பு கேளு அதுக்கப்புறம் உன்னை மன்னிச்சு போக விடுறதா வேண்டாமா நான் முடிவு செய்யறேன் அருணாச்சலம் சொல்ல அப்படியா சரி அதையும் தான் பார்த்துருவோம் இப்போ நானும் மிஸ்டர் கண்ணனும் உங்கள் மாப்பிள்ள கிட்ட மன்னிப்பு கேட்கலான்னா என்ன பண்ணுவீங்க கேட்ட ஹரீஷின் குரலில் இருந்த நிதானமும் அலட்சியமும் அருணாச்சலத்தை நிலையிழக்க செய்தது என்னடா நான் சொல்லிட்டே இருக்கேன் பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டே இருக்க இனி ஒரு வார்த்தை பேசினாலும் அப்புறம் சாப்பிட்றதுக்கு கூட வாயை துறக்க முடியாமல் பண்ணிடுவேன் யார்கிட்ட வந்து என்ன பேசிட்டு இருக்க ராசல் அருணாச்சலம் தன்னை மறந்து கத்தினார் அவர் சொன்னதை கேட்டு சத்தமாக சிரித்த ஹரீஷ் ஓஹோ என்னையே பேச உடாம பண்ணுவீங்களா சரி அது அப்புறமா பார்த்துக்கலாம் பட் ஒரு விஷயத்தில் தீர்ப்பு சொல்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு பக்கத்து நியாயத்தையும் கேட்கணும் இல்லை ஜிஎம் சார் தான் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை ஒரு தடவை பார்க்க சொல்லி அவ்வளோ கேட்குறார்ல நீங்கே அதை பார்த்துட்டு முடிவெடுக்க கூடாது என்று அப்போதும் பொறுமை இழக்காமல் கேட்டான் டேய் முதல்ல யார் நீ மூஞ்ச கூட காமிக்க பயந்துட்டு அந்த பக்கம் திரும்பி உக்காந்துருக்க நீ எனக்கு ஆர்டர் போட்றியா மரியாதையன் கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இங்கேருந்து எந்திரிச்சு ஓடிடு இல்லை வெளியில் இருக்கிற என் ஆளுங்களை மட்டும் இப்போ வர சொன்னேன்னு வச்சுக்கோ அப்புறம் கதி கதி ஆகும்னு யோசிச்சுப்பாரு அருணாச்சலம் அவனை மிரட்டினார் ஆமாம்மாமா இவனாலாம் நம்ம ஆளுங்களை விட்டு நான் வெளு வெளுத்தாதான் நம்ம ரேஞ்சர்ன யாருக்கிட்ட போய் ஒம்பு வச்சுக்கிட்டோன்னு இந்த முட்டாளுக்கு புரியும் இருங்க நான் இப்போவே ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன் டுமிராக சொல்லிக்கொண்டே நவீன் அவன் ஃபோனை வெளியில் எடுத்தான் கோபத்தில் முகம் சிவக்க கத்திக்கொண்டே ஹரீஷ் எழுந்து நிற்க அப்போது சரியாக அந்த ஆஃபீஸ் ரூம் கதவை திறந்து கொண்டு ஒரு பெண் உள்ளே வந்தாள் உள்ளே வந்த பெண்ணை ஆச்சரியத்துடன் பார்த்த அருணாச்சலம் நிகிதா நீங்க என்று கேட்க வந்தார் அதற்குள் ஹரீஷ் அவர் பெயரை கத்திக்கொண்டே எழ கோபமாக அவனை திரும்பி பார்த்தார் ஆனால் அவன் முகத்தை பார்த்தவுடன் அவரின் கீழ் இருந்த பூமி நழுவியது போல இருந்தது என்ன வதருதா உள்ள வதருதா நானேதான் நான் திரும்ப வருவன நீ எதிர்பார்க்கல நக்கலாகக் கேட்ட ஹரிஷ் அவரை பார்த்து புருவத்தை உயர்த்தி காண்பித்தான் திடீரென்று மாறி அருணாச்சலத்தின் ரியாக்ஷனுக்கான காரணம் புரியாத நவீன் அவரை திகைப்புடன் பார்த்தான் ஹரீஷ் சார் திரும்ப வந்தது மட்டும் இல்ல இப்ப தியான மீடியாவோட புது சிஇஓ அவர்தான் நிக்கிதா இறுக்கமான முகத்துடன் சொல்ல அருணாச்சலத்திடம் மிச்சம் இருந்த கொஞ்சரஞ்ச நம்பிக்கையும் கரைந்து காணாமல் போனது என்ன தியான மீடியாவை இவங்ககிட்ட தூக்கி கொடுத்துட்டாங்களா ஆமா இவன் இப்ப திரும்ப வந்தா இது எதுவுமே எப்படி எனக்கு தெரியாம போச்சு என்று யோசித்தவருக்கு பிபி எகிறத் தொடங்கியது ஹலோ என்ன நீ என் மாமாவைய மிரட்டுற இந்த வெறுபைய சிஇஓவா ஏதாவது நம்புற மாதிரி சொல்லு எங்க போய் யார்கிட்ட பிரச்சனை எழுத்து வச்சிருக்கேன்னு தெரியுமா இப்போ உன்னோட சேர்த்து என் வேலையும் போக போகுது குரலில் அவனை திட்டினார் அருணாச்சலம் சாரி சார் நான் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அதான் ஜிஎம் கண்ணனுக்கு முதல்ல இன்ஃபார்ம் பண்ணி என்னன்னு பார்க்க சொன்னேன் நிக்கிதா மன்னிப்பு கேட்டாள் லேசாக தலையசைத்து அவள் சொன்னதை ஏற்றுக்கொண்ட ஹரீஷ் இப்போது அருணாச்சலத்தை நிதானமாக பார்த்தான் உங்களுக்கு கீழே வேலை செஞ்சா நீங்கள் கை நீட்டி அடிப்பீங்களா மிஸ்டர் அருணாச்சலம் அந்த ரைட்ஸ் உங்களுக்கு யாரு கொடுத்தது நீங்க கொஞ்சம் கூட மாறவே இல்லைல்ல இன்னும் இங்கே மாற்ற வேண்டிய விஷயம் நிறைய இருக்குன்னு முன்னாடியே நினைச்சு இப்போ உங்களை அப்புறம் நான் நினச்சது சரிதான்னு தோணுது அவர் பதில் பேச முடியாமல் தலைகுனிந்து நின்றார் என்னம்மாமா சொல்கிறீங்க இந்த எஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் ராஜேஸ்வரன் ஃபேமிலிக்கு தானே அதுக்கு இவனுக்கு என்ன சம்மந்தம் நவீனின் டியூப்லைட் மூளைக்கு இன்னுமே எதுவும் புரியவில்லை ஏஜே குடும்பத்தின் வெட்டி மருமகனாக அவனுக்கு தெரிந்த ஹரீஷுக்கு இன்னொரு பவர்ஃபுல்லான முகம் இருக்கும் என்று அவன் சத்தியமாக நினைக்கவில்லை தேய் மடையா இவரும் அதே ராஜேஸ்வரன் குடும்பத்து வாரிசு தாண்டா அவரோட ஃபுல் நேம் ஹரீஷ் ராஜேஸ்வரன் தி ஃபேமஸ் தியானா மீடியா யாரோட கம்பெனின்னு கூடவா இன்னும் உனக்கு தெரியாது இதெல்லாம் எதுக்கு இங்கே வேலை பார்க்குறேன் ராஜேஸ்வரன் ஃபேமிலிக்கு கீழே எக்கச்சக்கமான பிஸ்னஸ் இருக்குது அதில் ரொம்ப முக்கியமானதே தியானா தான் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிலாம் அதுக்கப்புறம் தான் வரும் அவ்வளோ பெரிய கம்பெனியே இவர்கிட்ட கொடுத்துருக்காங்கன்னா அந்த ஃபேமிலியில் இவரோட பொசிஷன் என்னன்னு உன்னோட முட்டாள் மூளையை கசக்கி யோசிச்சுப்பார் அவர் சொல்ல சொல்ல ஹரீஷ் யார் அவனுடைய வேல்யூ என்ன என்பது நவீனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வந்தது ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இவன் சின்ன பையனாக பிஸ்னஸ் பொறுப்பை ஏற்றுக்கிட்டப்பவே என் கண்ணில் விரலை விட்டு ஆட்டினவன் அந்த ராஜேஸ்வரனை பார்த்து கூட நான் அந்தளவுக்கு பயந்ததில்லை ஆனால் இவன் சரியான எமகாதுகன் ஏதோ பிரச்சனை நடந்து இவனை வீட்டு விட்டு துரத்தி அடிச்சிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன் எல்லாரையும் விட நான் தான் அதில் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் இப்போ என்னடா நான் அதை விட பவர்ஃபுல்லான பொசிஷனில் வந்து நிற்கிறான் இப்போ இன்னும் என்னெல்லாம் செய்ய காத்துக்கிட்டு இருக்கானோ போச்சு எல்லாம் போச்சு என் லைஃப் கரியர் எல்லாம் மொத்தமாக போச்சு என்று மனதிற்குள் புலம்பி தீர்த்தார் அருணாச்சலம் அருணாச்சலம் ஆதி அருணாச்சலம் உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது கிண்டலாக ஹரீஷ் சொன்னதை கேட்டு அருணாச்சலம் திரு திருவென்று முழித்தார் கேட்டுட்டு ஓடணுமா ஹரீஷ் கேள்வியாய் நவீனை பார்க்க டேய் இன்னும் நட பார்த்துக்கிட்டே நிக்கிற போய் கண்ணன் சார் கிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேளு அருணாச்சலம் அவனை விரட்டினார் அய்யோ இல்ல சார் அப்படிலாம் இல்ல ஜிஎம் சார் ப்ளீஸ் என்னை மன்னிச்சிருங்க நான் அவசரப்பட்டு உங்ககிட்ட அப்படி பேசிட்டேன் என்று கண்ணனின் முன் நவீன் வந்து கெஞ்சினா என் கை கால் பார்த்து நவீனுக்கு அழுகையே மனசுல இருந்த போதும் மற்றும் நிக்கிதாவை பார்த்து சொன்னார் ஓகே சார் என்று ஏதோ மறுத்து சொல்ல வந்தவர்கள் அவனுடைய ஷார்ப்பான பார்வையை பார்த்து வேகமாக அவனுக்கு இரண்டு பக்கங்களிலும் கிடந்த சேர்களில் ஆளுக்கு ஒன்றாய் அமர்ந்தனர் குட் தப்பு பண்ணவங்க தான் நிக்கணும் நீங்க ஏன் என்று அவன் சொல்ல அவன் தங்களைத்தான் குத்தி காண்பிக்கிறான் என்பது நின்று கொண்டிருந்த அருணாச்சலத்திற்கு நன்றாகவே புரிந்தது இதுதான் ஹரிஷ் அவனுடைய அகராதியில் மேல் கீழ் என்றெல்லாம் கிடையாது யார் தப்பு செய்தாலும் ஒரே மாதிரி ட்ரீட்மெண்ட் தான் அதனால் தான் அருணாச்சலத்திற்கு ஹரீஷ் என்றாலே ஆகாது தன் முன்னால் கை கட்டி நின்றிருந்த இருவரையும் பார்த்த ஹரிஷ் அப்புறம் நவீன் இதுதான் ஒரு மேனேஜரோட லட்சணமா உனெல்லாம் எவன் வேலை கெடுத்தது என்றான் அதை கேட்டு அருணாச்சலத்தின் முகம் சுருங்கியது ஓ சாரி மறந்துட்டேன் நீ உன் மாமா ரெக்கமேஷன் அந்த திமரில் தானே மேனேஜரா இருக்க நீ இந்த கம்பெனியோட ஜிஎமியே மிரட்டின இதில் ஒன்ன மட்டும் சொல்லி தப்பு இல்லை மெயின் பிளக்கை பிடுங்கினா மிச்சதெல்லாம் தானாக அடங்கிடும் ஹரீஷ் சொல்ல அருணாச்சலம் அதிர்ச்சியோடு அவனை பார்த்தார் அவரை கண்டுகொள்ளாத ஹரீஷ் நிகிதா அருணாச்சலத்தோட வைஸ் ப்ரெசிடண்ட் பொசிஷனுக்கு கண்ணனை ப்ரொமோட் பண்ணுங்க இன்னிலிருந்து அருணாச்சலம் டிமோட்டட் லிஸ்ட்டில் வராரு அவருக்கு எந்த வேலை சூட் ஆகும்னு நான் பொறுமையாக யோசிச்சு சொல்றேன் அப்புறம் நவீனோட தகுதிக்கெல்லாம் இங்கே வேலை பார்க்கணுன்னு அவசியம் இல்லை அதனால அவர் வெளியே அனுப்பிடுங்க என்றவன் அதற்கு மேல் பேச எதுவும் இல்லை என்பது போல சாரில் இருந்து எழுந்தான் அருணாச்சலமும் நவீனும் திக் பிரம்மையோடு நிற்க ஹரிஷ் இரண்டு பேண்ட் பாக்கெட்டுகளிலும் கைவிட்டு கொண்டு ஸ்டைலாக அவர்களை கடந்து வெளியே சென்றான் வெளியே தர்ஷினி அவனுக்காக காத்து கொண்டிருந்தான் என்னாச்சு பாஸ் அந்த மங்குஸ் மண்டையனுக்கு உள்ள அடி பலமோ அதான் அவன் கதற சத்தம் இங்கே வரைக்கும் கேட்டுச்சே திரித்துக் கொண்டே கேட்டாள் தர்ஷினி அவ்வளோலாம் இல்லை நமக்கு வேலை வைக்காம அவன் மாமாவே அவனை பார்த்துக்கிட்டார் ஆனால் அவர் அறஞ்ச அறையில் இனிமேல் அந்த நபீனோட ஒரு பக்கம் காது கேட்குறதே சந்தேகம்தானு நினைக்கிறேன் என்ன அடி சரி அதை விடு நீனும் கிளம்பலையா என்றான் ஹரிஷ் எங்கே இங்கே நடந்த ட்ராமாவால் நான் வந்த விஷயத்தையே மறந்துவிட்டேன் அப்புறம் இப்போ தான் டீலர்க்கிட்ட ஃபிளாட்ஸ் ரேட்டை பற்றிலாம் விசாரித்து முடித்தேன் உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு தான் வெயிட் பண்ணுறேன் இனிமே தான் கேப் புக் பண்ணனும் தர்ஷினி சொல்லி கொண்டு இருக்கும்போதே அவருடைய பிஏ நிகிதாவும் அங்கு வந்தார் பாக்கெட் எஃப்எம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரிஸை கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்கள்